Hi friends, welcome to my channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தினம் இரண்டு திருக்குறள் நாம் பார்க்க போகிறோம். நான் எப்படியாவது உங்களுக்கு வந்து டெய்லியும் ரெண்டு ரெண்டு திருக்குறளாக பார்த்து 1330 திருக்குறளையும் பார்த்து முடிச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து அறத்துப்பால் அப்படின்ற ஒரு டாபிக்ல வந்து ஃபஸ்ட்டு குறள் என்னன்னா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. டெய்லியும் புகழையும் குறளையும் நான் சொல்லிடுறேன், பொருளையும் நான் சொல்லிடுறேன். இப்போ நான் பொருள் என்னென்னா, எழுத்துக்கும் முதலான எழுத்து வந்து அ. ஆனால் அதுபோல் உலகத்துக்கு முதன்மையான கடவுள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ திரும்பி ஒரு வாட்டி குறளோட பொருளையும் படிச்சிடலாம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பொருள்: எழுத்துக்கும் முதன்மையான எழுத்து அ. அதுபோல உலகத்திற்கும் முதன்மையானவன் கடவுள். இந்த குறள் ஆக்சுவலாக எல்லாருக்கும் தெரியும், ஆனால் இப்போ வர குட்டீஸ்க்காக நான் இதை சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அடுத்த குறளை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ரெண்டாவது குறள் பார்க்கலாம். இந்த குறள் வந்து பார்த்திங்கன்னா, கற்றதனால் ஆய பயனன் கொல் வாலறிவன் நற்றாள் தொழா ஆர் எனின். இப்போ இதோட குறளை பார்த்துடலாம், குறளை பார்த்துடலாம், சாரி பொருளை பார்த்துடலாம். கடவுளின் திருவடிகளை வணங்காதவன் என்ன என்ன படித்தாலும் ஒரு பயனும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ரெண்டு குறளை பார்த்தாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.